அஜய் அந்த இடத்தில் நிற்க முடியவில்லை. அவன் மூச்சு வெப்பமாகி இருந்தது. இதயம் விரைவாக துடித்தது. அவன் கைகளில் வியர்வை சொட்டியது. மீரா அவன் முன்னால் நின்று கொண்டிருந்தாள். அவள் முகம் எதையோ சாதித்த வெற்றி புன்னகையால் நிறைந்திருந்தது. அஜய் மனதில் நிழலாடியது. மீரா சிரித்த நாட்கள், அவளுடைய காஃபி, அவள் கையை தொட்ட உணர்வு, பின்னர் அவளின் அதட்டல்கள் மற்றும் அரவணைப்புகள். அவன் உதடுகள் நடுங்கின. நீ என்ன நேசிச்சியா அல்லது சோதிச்சியா? மீரா புன்னகையை நிறுத்தவில்லை. இரண்டுமே. அந்த ஒரு வார்த்தை அஜயின் இதயத்தை கிழித்து எறிந்தது. அவனது வார்த்தைகள் எரிமலையாக வெடிக்கத் தொடங்கியது. அஜய் கத்தினான். நான் யார் உனக்கு? பொம்மையா? விளையாட்டா? மனுஷனா? மீரா அஜயை நெருங்கினாள். அவனை மார்போடு அணைக்க முயன்றாள். ராகவ் அஜயிடம், அஜய், அவளை உன்னை நெருங்க விடாத, உன்னை நீயே காப்பாத்திக்கோ என்று எச்சரிக்கை விடுத்தான். ஆனால் அஜயின் கால் அசையவில்லை. அவனுடைய காதல் மற்றும் வெறுப்பு ஒரே நேரத்தில் மாறி மாறி கொதித்தது. மீரா பேசினாள். அஜய், நீ என்னை விட்டு போக போறதில்ல. அவள் குரல் உறுதியாக இருந்தது. அது ஒரு வாக்கியம் அல்ல, ஒரு கட்டளை. அனிதா மெதுவாக, நீ தப்பிக்கணும் அஜய். அவள் குரலில் வலி. நீயும் எங்களைப் போல் ஆதரவு தேடி மாட்டிக்கொண்டவனே. ஆனால் அவள் அதை சொல்லும் நேரத்திலேயே மீரா அவளை நோக்கி திரும்பினாள். அந்த பார்வை, அதை வார்த்தைகளால் விளக்கிவிட முடியாது. அனிதா பின்னோக்கி ஒருபடி சென்றாள். மொழியில்லா பயம். ராகவ் முன்னே வந்தான். மீரா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. நீ என்ன விட்டுட்டு அஜயை தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? உன் மனசுல காதல் இல்லை மீரா. மனுஷங்களை சோதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கு. மீரா சத்தமாக சிரித்தாள். அவளது சிரிப்பில் அந்த அறை அதிர்ந்தது. ஆமா ராகவ், நான் உன்னை காதலிச்சேன். நான் மனிதர்களோட மனசை ஆழமா அறிய விரும்புகிறேன்னு சொன்னேன். ஆனா நீ எனக்கு துணையா நிக்கல. நீ வாழ்க்கையில எது நடந்தாலும் உடனே துவண்டு போயிட மாட்ட ராகவ். அதுவும் இல்லாம ஒருத்தங்க தன்னைத்தானே அழிச்சிக்கிறது உன்னை எந்த விதத்திலும் பாதிக்கல. உன் கூட இருந்தா நான் நினைச்ச மாதிரி சோதனைகள் பண்ண முடியாது. அதனால தான் உன்னை விட்டு போனேன்.
எனக்கு சில நண்பர்களை உருவாக்கி கொண்டேன். ஒரு நாள் தன் உயிரை மாய்த்து கொள்ள துணிந்த அஜயை கண்டேன். என் நண்பர்களின் உதவியுடன் அவனை காப்பாற்றினேன். அவர்கள் மூலமாக நான் நினைத்த அனைத்தையும் செயல்படுத்தினேன். ஆனால் யாரையும் நான் எதுவும் செய்யவில்லை. உயிரை மாய்த்து கொள்ள நினைப்பவர்களை தனிமைப்படுத்தினேன். அவர்களை சிசிடிவி மூலம் தொடர்ந்து கண்காணித்தேன். தனிமை சில மனிதர்களை உயிரை மாய்த்து கொள்ள தூண்டியது. அதே தனிமை சிலரை வாழ தூண்டியது. உன் பார்வையில இருந்து தப்ப முடியாதுன்னு எனக்கு தெரியும் ராகவ். இருந்தாலும் இன்னைக்கு நான் ஏன் வெளியே வந்தேன் தெரியுமா? எனது சோதனைகள் முடிந்துவிட்டது. நான் வெற்றி பெற்றுவிட்டேன். மீரா சிரித்தாள். உயிரை மாய்த்து கொள்ள நினைப்பவர்கள் தனது இறுதி நேரத்தில் கூட உதவிக்கரங்களை தேடுகிறார்கள். உயிரை மாய்த்து கொள்ள நினைத்த அஜய் கூட இன்னொரு உயிருக்கு ஆபத்து என்று அறிந்தபோது அதிகமாக துடிக்கிறான். ஆதரவு கொடுக்க ஒரு நபர் இருந்தால் மனிதன் தவறான முடிவுகளை எடுக்க மாட்டான். ராகவின் கண்களில் கண்ணீர் இல்லை, ஆனால் இழப்பு இருந்தது. மீரா அஜயை நோக்கி நடந்தாள். அவளது கண்கள் உறுதியுடன், வேடிக்கை இல்லாமல். அவள் அவன் கையை பிடித்தாள். ராகவ் எச்சரித்தான், அஜய், உன்னை நீயே காப்பாத்திக்கோ. மீரா அஜயிடம், நாம இருவரும் ஒரே மாதிரி அஜய். நீ எவ்வளவு நொறுங்கினாலும் நான் இங்கே இருப்பேன். அஜயின் கண்களில் இரண்டு உலகங்கள் மோதின. அது அன்பு மற்றும் வெறுப்பு. அவன் கையை மெதுவாக அவளது கைப்பிடியிலிருந்து விலக்கினான். மீராவின் முகம் முதல் முறையாக உடைந்தது. அது அழுகையும் இல்லை, கத்தலும் இல்லை, அது அதிர்ச்சி. நீ என்னை விட்டு போக போறியா? அஜய் இரு கண்களையும் இறுக்கமாக மூடினான். எல்லாம் முடிஞ்சு மீரா. அவள் கண்களில் கண்ணீர் இல்லை, அவள் சத்தம் இல்லை. முழு உலகமும் அவளிடமிருந்து தூரமானது போல் இருந்தது. அவள் மெல்ல சுவருக்கு சாய்ந்தாள். அஜய், நான் உன்னை காப்பாத்தினேன். நான் சொன்னது போலவே உன்னை காப்பாத்தினேன். ஆனா நீ என்னை விட்டு விலகிற. அஜய் மீராவை ஒரு பார்வை பார்த்தான். அவன் சொன்னான், நீ என்ன காதலிக்கல, காப்பாற்றவும் இல்லை, என்ன பயன்படுத்திக்கிட்ட. என்னோட ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டு என்ன நீ சோதனை பொருளாக பயன்படுத்தி இருக்க. என்னை வச்சு mind game விளையாடி இருக்க மீரா. ராகவ் மெதுவாக முன்னே வந்து அவளை நோக்கி பார்த்தான். அவள் அவனை பார்த்து சொன்னாள், நீ வென்றாய் ராகவ், ஆனா நான் தோற்கல. அனிதா கதவை நோக்கி நடந்தாள். அவள் ஒவ்வொரு படியும் வாழ வேண்டும் என்ற முடிவின் சைகை. அஜய் அவளுடன் வெளியே நடந்தான். மீரா மட்டும் அங்கேயே, அமைதியின் நடுவில் வெறுமையான புன்னகையுடன்.
அஜயின் வாழ்வில் இருந்த இரவின் ரகசியம் நீங்கியது. அவனது வாழ்வு வெளிச்சத்திற்கு வந்து ஏழு நாள் ஆகிறது. இன்று மாடியில் நின்று அஜய் ஆழமான மூச்சு விட்டான். அவன் உள்ளத்தில் வலி இருந்தது. ஆனால் இந்த முறை அது வாழ வேண்டும் என்ற வலி. அவன் கைபேசியில் ஒரு அன்னோன் மெசேஜ் வந்தது. ஒருவர் காப்பாற்றப்பட்டுள்ளார். ஆனால் இன்னும் பலர் காத்திருக்கிறார்கள். அஜயின் கண்கள் மெதுவாக உயர்ந்தன. கதை முடிவடையவில்லை.